கும்பகோணத்தில் திருபுவனம் கம்பஹரேஸ்வரர் சுவாமி கோவிலில் நடக்கும் முறைகேடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உயர் அதிகாரிகள் கண்டறிந்து விசாரிக்க வேண்டும் என்று சிவநேச கட்சி மற்றும் அகில பாரத இந்து மகா சபா சார்பில் கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். கும்பகோணத்தில் திருபுவனம் கம்பஹரேஸ்வரர் சுவாமி கோவிலில் நடக்கும் முறைகேடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உயரதிகாரிகள் கண்டறிந்து விசாரிக்க வேண்டும் என்று ஆலய பாதுகாப்பு பிரிவு மாநில தலைவர் ராம நிரஞ்சன், சிவநேச மாநில துணைத் தலைவர் ஆனந்த் ஆகியோர் கோட்டாட்சியர் பூர்ணிமாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் தெரிவித்துள்ளதாவது: தருமபுரம் ஆதீனம் கட்டுப்பாட்டில் திருபுவனம் கம்பஹரேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் தீவினை தீர்க்கும் ஆதி சரபோஸ்வரர் தனி சந்நிதி கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். வரலாற்று சிறப்புமிக்க கோவிலில் தற்போது நிர்வாகம் சரியாக நடக்கிறதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இக்கோவிலில் ஒரு நாளுக்கு 3 ஹோமங்கள் நடப்பதாகவும் ஒரு ஹோமத்திற்கு ரூபாய் 20,000 வரை பணத்தை பெற்றுக்கொண்டு ரூபாய் 6,000த்திற்கு மட்டுமே ரசீது கொடுப்பதாக குற்றம் சாட்டி எழுகிறது. அதேபோல் 12 குடங்கள் வைத்து ஹோமங்கள் செய்துவிட்டு 2 குடங்களில் மட்டுமே சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதாக பக்தர்கள் வேதனைப்படுகின்றனர். எனவே ஹோமம், அபிஷேகம், பிரசாதம் ஆகியவற்றிற்கு என்னென்ன கட்டணம் என்பதை பக்தர்கள் பார்வைக்கு தகவல் பலகையில் தெரிவித்து அதற்கான கட்டணத்தை கோவில் அலுவலகத்தில் மட்டுமே செலுத்தி ரசீது பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும். இக்கோவிலில் குளம் இருக்கிறதா அல்லது ஆக்கிரமிக்கப்பட்டதா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளது. எனவே கோவில் குளத்தின் நிலையை கண்டறிந்து கோவிலில் சேர்க்க வேண்டும். எனவே கம்பஹரேஸ்வரர் சுவாமி கோவிலில் நடக்கும் முறைகேடுகளை இந்து சமய அறநிலைத்துறை உயர் அதிகாரிகள் கண்டறிந்து முறைகேடுகளில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு கோரிக்கை மனுவில் அகில பாரத இந்து மகாசபா ஆலய பாதுகாப்பு பிரிவு மாநில தலைவர் ராமா நிரஞ்சன், சிவநேச மாநில துணைத் தலைவர் ஆனந்த் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.